Praise Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக சில வார்த்தைகளை நாம் வெளிப்பாட்டுகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அது நமக்கு நலமானது. இன்றைக்கு நாம் சில விஷயங்களை பார்க்கிறதின் முதல் தரமாக சபையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் உண்மை நிலவரம் என்ன? இன்றைக்கு சபையினுடைய உண்மை நிலவரங்கள், அதாவது வேதாகமம் சொல்லுகிற விதத்தில் இன்று சபையுடைய இயக்கங்கள் இருக்கிறதா, அல்லது இனி வருகிற காலங்களில் இந்த சபைகள் எப்படிப்பட்டதான மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடும் அல்லது மாறக்கூடும் என்கிற நிலைகளை நாம் பரிசீலனை செய்ய வேண்டியிருக்கிறோம். நாம் இன்றைக்கு சபைக்கு போய் கொண்டிருக்கிறோம். சபைகளில் பலவிதமான நிலைப்பாடுகள் இருக்கிறது. ஒவ்வொரு சபைக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நாம் பார்க்க முடிகிறது. நேரங்காலங்கள் மாற்றம், பாடல், ஆராதனை, வேத பகுதி என்கிற விதங்களில் மாற்றங்கள், இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் அருமையானவர்களே, கர்த்தருடைய வேதத்தின்படியும் தேவன் ஏற்படுத்தினபடியும் சபையும் சபை அமைப்பும் என்ன என்கிற விஷயத்தை நாம் ஆராய்ந்து அறிவோமானால் ஆண்டவர் விரும்புகிற நிலையில் ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறார், நான் வானத்திற்கும் பூமிக்குமான ஆண்டவர். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனது பாதப்படி. எனக்கு எப்படிப்பட்ட ஆலயத்தை நீங்கள் கட்டுவீர்கள் என்று கேள்வி கேட்கிற ஆண்டவர் அவருக்கு ஒரு ஆலயத்தை சாலமோன் ஏற்படுத்துவதை, அந்த ஆலயத்தில் தன்னுடைய மகிமை பிரஸ்தாபத்தை விளங்க செய்வதை அவர் விரும்புவதையும் அதை செயலாற்றுவதையும் பார்க்க முடிகிறது. அப்படிப்பட்ட ஆண்டவர் அதே ஆலயம், அதே பிரசன்னத்தோடு இருந்த ஆலயம் தேவ பிள்ளைகள் அல்லாதவரிடம் கைவசம் மாட்டி அது சுக்குநூறாக நொறுக்கப்படுகிறதையும் அது அக்கினிக்கு இரையாக்கப்படுகிறதையும் பார்க்க முடிகிறது. அப்படியானால் இதில் என்ன விளங்குகிறது? தேவன் வாசம் பண்ணி கொண்டிருந்த ஒரு ஆலயம் புறஜாதிகளாலே மேற்கொள்ளப்பட்டு அது அழிக்கப்படுகிற பொழுது அங்கு எந்த அளவுக்கு தேவனுடைய பிரசன்னம் நிலைநாட்டப்படுகிறது, தேவனுடைய வல்லமை நிலைநாட்டப்படுகிறது என்று யோசிப்போமானால் சற்று கேள்விக்குறி. ஏனென்றால் அவரோ மகிமையாக விளங்கின ஆலயம் அது. உடன்படிக்கை பெட்டியை ஆசாரியர்கள் அல்லாதவர்கள் தூக்குற பொழுது அவர்களுக்கு மரணம். ஆசாரியன் பரிசுத்தமாய் இல்லாமல் அந்த திரைச்சீலைக்குள்ளாக போகிற பொழுது அவர்களுக்கு மரணம். அப்படியானால் இவர்கள் எப்படி போனார்கள்? அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்லுகிற விஷயம் எல்லாவற்றையும் கடந்து நீங்களும் நானும் ஆலயமாக இருக்கிறோம். ஒரு மனிதன் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறான் என்பதை மையப்படுத்துகிறார். சின்ன சின்ன ஆலயங்கள், சின்ன சின்ன ஆலயங்கள் இணைந்து, அதாவது சபைகள் என்கிற அமைப்புகள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதங்களில் இணைந்து நாம் கூட்டமைப்பான ஒரு சபையாக மாறுகிறோம். இந்த சபை அமைப்புகளில் இன்று இருக்கிற நிலைப்பாடுகள் என்பது மக்களை நடத்தி செல்வதற்கான இவர்களால் பகுக்கப்பட்டிருக்கிற ஒரு நிலைப்பாடுதானே தவிர இது நிரந்தரமானது என்று சொல்லவே முடியாது. காலங்கள் கடந்து போகிற பொழுது மாற்றங்கள் ஏற்படலாம். ஆதி காலங்களில் அப்போஸ்தலர்கள் ஏற்படுத்தின சபைகளை பார்க்கிற பொழுது மரங்களுக்கு கீழும் சில இடங்களுக்கு கீழும் சில மேடைகளின் மேலும் கூடி இருந்து தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவித்ததையும் அங்கு அவர்கள் ஒற்றுமையாக கர்த்தரை ஆராதித்தையும் நாம் வேதாகமத்தில் பார்க்க முடிகிறது. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இருக்கிற இந்த கட்டட அமைப்புகளுக்கு உட்பட்ட சபை என்பது வேதாகமத்தின் நிலைப்பாடுகளில் சற்று மாறுதலுக்குட்பட்டு இருக்கிறதை நாம் நன்றாக பார்க்க முடியும். ஆகவே அந்த அமைப்புகளுக்கு இந்த அமைப்புகளுக்கு வேறுபாடுகள் இருந்தாலும் இந்த சபை அமைப்புகள் வரவேற்கத்தக்கதா என்று சொன்னால் இன்றைய காலகட்டங்களில் இன்னும் கர்த்தர் எவ்வளவு காலம் வைத்திருக்கிறாரோ அந்த காலங்கள் வரைக்கும் இந்த கட்டமைப்புகளோடு கூட நம்மளால் பயணிக்க முடியும்.
ஆனால் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட சபையாக இருந்து தேவனுக்காக மகிமைப்பட வேண்டும், இரத்த சாட்சிகளாக மரிக்க வேண்டும், கர்த்தருக்காக நிற்க வேண்டும் அல்லது மரிக்காமல் இருக்க வேண்டும் என்கிற நிலைப்பாடுகள் உண்டாகுமானால் அது கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. அந்த காலங்களில் இந்த கட்டமைப்பை நம்மால் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இதை குறித்த சர்ச்சையான வார்த்தைகள், உபதேசங்கள் வருகிற பொழுது நீங்கள் ஸ்டடியாக நின்று கர்த்தருக்குள் ஆய்வு செய்து உங்களை ஸ்திரப்படுத்திக் கொள்ளுங்கள். குழம்பி போய்விடாதீர்கள். எல்லாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது. நீங்களும் நானும் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.